சொல்கிறா சொல்கிறா. ம் சரி. ஆறு பாவம் நீ ஆயா புள்ள போய் பேச்சு பிள்ளை பேச போகுது, வெக்கப்படுறாப்புல பேசுகிறதுக்கு இல்லையா? ம் ஜாலி தான். அனைவருக்கும் இளவரசியின் குடியரசு தின வாழ்த்துக்கள். என்ன சூப்பராக சொல்லும் பிள்ளை அஞ்சு. ம் பாட்டு பாடு. சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுங்க. ஆயா பிள்ளை, ஆயா பிள்ளை சாப்பிடுங்க. என் தங்க கட்டி சாப்பிடுங்க.
ஆனந்திகா சாப்பாடு கொடுக்க முடியுமே?
என்ன
வேண்டாம் தானே?
போனாக்கெல்லாம் வந்துடுவாள். சாப்பாடு வேண்டியதில் போனேன்.
கொண்டுக்கு போகணுமா?
என்ன
இந்தா தண்ணி தர்றேன், தண்ணி தர்றேன்.
சாப்பாடுலாம் வேண்டியது.
இந்தால
அப்படி இது போடாதீங்க, நான் லைவில் வைக்கிறேன்.
வேணும் வந்துருச்சா? அந்த வேணும் வந்துருச்சா?
தங்கம் தங்கம்
சரி வா, அவனை ஊட்டி விடு. முடியா
ஏண்டா தங்கம் தாண்டி வந்திருக்கு.
அவனை என்னன்னு ஊட்டி வேணும், ஊட்டி விட்டு தண்ணி
பாப்போம். ம் தண்ணி கொடுங்க பிள்ளைக்கு.
எடுத்துக்கோ.
ம் அது அதில் எழுது. ஏ என்ன உருவலை பானை தலை. இந்தா எந்திரியா, எந்திரி எந்திரி. ஆ பாப்பா உருவி. இங்கே திரும்ப அதானே உருவி விடலாம் அப்பா. அதாங்க பிள்ளை லைக் லைக். ம் நல்லா சொல்லணும். ஆ அழுகாம மைக்கை பிடிச்சி மைக் எடுத்து சொல்ல சொன்னால் மைக் எடுத்து சொல்லணும். எப்படியாவது நல்லா தைரியமாக நல்லா சொல்லிடணும். ஆ சரியா? என்ன காக்கா கிடந்து கத்துதே?
இந்த அதை வச்சு தெரியுமா?
எனக்கு வைக்க தெரியாது எப்படி?
இப்படி வச்சு சும்மா ஊசியை வச்சு
ம் எந்திரா எந்திரா. ம் இப்படியா?
இப்படி திருப்பி வை.
இல்லை இது
அதான் அப்படித்தான்.
வா.
வாவோம். வாங்க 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 வாங்க. வந்த காலி நிற்காதீங்க. நாங்கெல்லாம் பார்த்தா பள்ளிக்கூடம் போகிறோம், பள்ளிக்கூடம் போகிறோம், கொடியேத்த நாங்கள் ரெண்டு பேரும் போகிறோம் இல்லையா? அங்கே கட்டி எங்கடா அவன்? டேய் சிலுக்கு சிலுக்கு சிப்பான், டேய் சலக்கு சலக்கு ஜப்பான்,
சஞ்சய்
டேய் சுஞ்சு,
எங்க அவனை காணோம்? ஃபங்க்ஷன்ல தான் கிடைக்கேன்.
ஏய் டன் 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 டன். வாங்க வாங்க வாங்க, தங்கட்டி விடியாங்க.
எங்க அவன்? வரலையா?
இன்னைக்கு லீவா?
ஊருக்கா? சரி, அப்பாட்ட போய்
நைட்டு போதும்.
இந்தால
ஆ சரி சாப்பிட்றா. உங்கள் அம்மா தூக்கி நீ வாங்க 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 வாங்க. அழுகக்கூடாது. யாரும் மூக்கு இருக்கலாம், மூக்கு அப்புறம் கேக்கு. எப்படி சங்கு? ஐயோ இதில் உட்காந்தா சந்திரா இல்லை இல்லை இங்கே ஏறேன். டெச்சு கரெக்டாக போய் சொல்லாங்க உட்காந்தா
சொல்ல கரெக்டா சொல்லிடுறியா?
சூப்பராக சொல்லலாம். சொல்லு அண்ணையா, அனைவருக்கும் சொல்லையா. இதை எடுத்து குடி.
நான் எதுல
இங்கேயே குடிச்சு முடிச்சு தண்ணியா, அப்புறம் அங்கே போய் என்ன பண்ண போகிற? ஆ நேரா தங்க பிள்ளை, நேரா தங்க போல. டேய் தங்க கட்டி.
என்னங்க மீட்டிங்? ஐயோ மீட்டிங் அங்க போயிடல.